ஹாய், தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு வானல் வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. வானல் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு வந்து சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இந்த டைமில் வந்து வெங்காயம் பூண்டு இது ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயமும் ஒரு முழு பூண்டும் உரித்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. நீங்கள் தக்காளி சட்னி செய்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம ஒரு இட்லி சாப்பிட்றதுக்கு பதிலாக மூணு இட்லி சேர்த்தே சாப்பிட்லாம், அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கி விட்டுட்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி வந்து அதிகரிச்சுக்கோங்க, வெங்காயமும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது வந்து நான் ஒரு ஒரு வேளைக்கு வந்து செஞ்சுருக்கேன். இப்போ இது கூட மஞ்சத்தூள் கால் டேபிள் ஸ்பூன், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஆஃப் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அதாவது சின்ன டேபிள் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துட்டு இப்போ இதை வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு கரம் மசாலா வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம தக்காளி தொக்கெல்லாம் செய்வோம்ல, அந்த மாதிரி தான் இதுவும் செய்யணும். இப்போ வதக்கி விட்டுட்டு இந்த தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வரணுங்க. இதுக்கு இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மல்லி இலை வந்து சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக மல்லி இலை சேர்க்கும்போது இதோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போது கலந்து விட்டுக்கலாம். இந்த மல்லி இலையும் நல்லா வேகட்டுங்க. இப்போ மல்லி இலை தக்காளி எல்லாம் பாருங்கள் நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா குறைவாக வெந்து வந்துருச்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக. இப்போ வந்து கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஆற வச்சிடலாம். நல்லா ஆறி வந்ததுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் வந்து நம்ம இப்போ இதை சேர்த்துக்கலாங்க. இது இட்லி தோசை சப்பாத்திக்கெல்லாம் சாப்பிட்லாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவன் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு இதை அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. லைட்டாக பல்ஸில் வந்து இந்த அளவுக்கு ஒன்று ரெண்டாக, அதாவது ரொம்ப ஒன்று ரெண்டாகவும் இருக்கக்கூடாது, முக்கால் வாசி அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். அவ்வளோதான். இப்போ இதை தாளிக்கணும்னு அவசியம் கூட இல்லைங்க, இப்படியே சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான தக்காளி சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.